Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகளை கூட கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட நேரமும் மிச்சமாகும், உங்களோட பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, அரிசி பருப்புலலாம் வண்டு புழு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த டிப்ஸ். இந்த மாதிரி வசம்பு எடுத்துக்கோங்க. வசம்பை வந்து நீங்கள் இந்த மாதிரி பருப்பு பயறுலாம் கொட்டி வச்சுருக்க டப்பாவில் வந்து 2-3 போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதில் வண்டு பூச்சி எதுவுமே வரவே வராது. பருப்பு பயறு வகைகளில் மட்டும் இல்லை, அரிசியில் கூட நீங்கள் இந்த மாதிரி வசம்பு போட்டு வச்சுருங்க. அதில் கண்டிப்பாக பூச்சி வரவே வராது. நான் வந்து கம்மியான குவான்டிட்டி அரிசி இருக்கிறதுனால ஒரு வசம்பு மட்டும் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் அதிக குவான்டிட்டியில் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா 4-5 வசம்பை கூட இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். எவ்வளோ நாளானாலும் அதில் பூச்சி வரவே வராது. இந்த டிப்ஸ் தான் நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செகண்ட் டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ட்ரைபாட் இல்லாத நேரத்தில் டக்குன்னு எப்படி ஒரு ட்ரைபாட் ரெடி பண்ணி மொபைலை ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு. நம்ம எல்லார் வீட்லேயுமே வாட்டர் பாட்டில் இல்லைனா இந்த மாதிரி காலியான ஜூஸ் பாட்டில் இருக்கும். இதில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி மொபைல் ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அதை மொபைலோட ஒரு சைடு இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இப்போது அந்த வாட்டர் பாட்டிலை ஃபோனுக்கு கீழே இந்த மாதிரி வச்சுட்டு ரப்பர் பேண்டை இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோடு சேர்த்து இழுத்துட்டு இன்னொரு சைடு ஃபோனில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா போதும். ரொம்பவே பர்ஃபெக்டான மொபைல் ஸ்டாண்ட் ரெடி ஆயிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம மொபைலில் ஒரு சைடு போட்டுட்டு இருந்த ரப்பர் பேண்டை வாட்டர் பாட்டிலோடு சேர்த்து இழுத்துட்டு வந்து இன்னொரு சைடு மொபைலில் இந்த மாதிரி மாட்டி விட்டுடலாம். இந்த மொபைல் ஸ்டாண்டை நம்ம எந்த பொசிஷனுக்கு வேணாலும் ஈஸியாகவே மூவ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்ட்ராங்கான ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட ஃபோனுமே சேஃபாகவே இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட பெரிய சைஸ் வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஹைட்டை கூட இன்னும் கொஞ்சம் நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக மொபைல் ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து தலைவாணி உரம் வச்சுருப்போம். பட் தலைவாணி வந்து லிமிட்டடாக தான் வச்சுருப்போம். என்னைக்காவது கெஸ்ட்டுலாம் வந்துட்டாங்க, நமக்கு அர்ஜென்ட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பில்லோ வேணும் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காலியான பில்லோ கவர் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஷிஃபான் ஷால் வந்து வச்சுக்கிறேன். நீங்கள் ஷாலுக்கு பதிலாக ஷிஃபான் சாரீ கூட 2 சாரியை வந்து பில்லோ கவருக்குள்ளே வச்சுக்கலாம். பில்லோ கவரில் வச்சதுக்கப்புறமேட்டு நான் பாதி அளவு தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மீதி அளவு அந்த பில்லோ கவரை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கிட்டேன்.
எல்லா பில்லோவோட எண்டுலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மடிப்பு இருக்கும். இந்த மடிப்பை வச்சு நான் வந்து அந்த பில்லோவோட இன்னொரு சைடை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்ம பில்லோ கவர் வந்து நம்ம மடித்து விட்ட அந்த பொசிஷன்லேருந்து ரிமூவ் ஆகாமல் இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஷிஃபான் ஷாலு இல்லைன்னா சாரீ மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா மெது மெதுன்னு இருக்கும். டக்குன்னு வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க, அர்ஜென்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பில்லோ வேணும்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி வீட்டில் இருக்க ஷால்ஸ் இல்லை சாரியை வச்சு இன்ஸ்டண்ட்டாக எவ்வளோ பில்லோ வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். குக்கரை வாஷ் பண்ணினதுக்கப்புறமா அந்த கேஸ்கெட்டை திரும்பவும் அந்த குக்கர் மூடியிலேயே போட்டுட்டு அப்படியே ஈரம் காயறதுக்கு முன்னாடி குக்கரை மூடி வச்சிடுறாங்க. அந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம குக்கர் கேஸ்கெட்டெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கேஸ்கெட் எடுத்து தனியாக ஒரு ஆணியில் மாட்டி விட்டுருங்க. ஈரம் காஞ்சதுக்கப்புறமா ஒரு கவரில் போட்டு சேஃபாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குக்கர் ஈரம் காஞ்சதுக்கப்புறம் ஜஸ்ட் அந்த குக்கரையும் மூடியையும் மட்டும் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சம்டைம்ஸ் நீங்கள் எங்கேயாவது வெளியூர்லாம் போகிறீங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து குக்கர் ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த குக்கரில் வந்து ஒரு விதமான ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி எந்த விதமான ஸ்மெல்லும் வராமல் இருக்கிறதுக்காக குக்கர் நல்லா ஈரம் காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி 2-3 பேப்பரை கசக்கி உருட்டி அந்த குக்கரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா எவ்வளோ நாள் கழித்து வந்து நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணாலும் அதில் எந்த விதமான ஸ்மெல்லுமே அடிக்காது. இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குளிக்கும்போது சோப்பு தேய்ச்சதுக்கு அப்புறமா கடையில் விற்கிற ஸ்பாஞ்ச் ஸ்க்ரப்பர் வந்து வாங்கி தேய்ச்சி குளிப்பாங்க. அந்த மாதிரி பாடி ஸ்க்ரப்பரை நம்ம வீட்டிலையே எப்படி செலவே இல்லாமல் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடையில் பூண்டு வாங்கும்போது பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் நெட் பேக்கில் போட்டு கொடுப்பாங்க. அந்த நெட் பேக்கை நம்ம நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்மளோட சோப்பை இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க நெட் பேக்கை இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டு விட்டுட்டோன்னா போதும். ரொம்பவே சூப்பர்பான ஒரு பாத் ஸ்க்ரப் வந்து ரெடி ஆயிரும். நம்ம சோப்பும் போட்ட மாதிரி ஆகிடும். அதோட அந்த நெட்டு வந்து நமக்கு ஸ்க்ரப்பராகவும் ஆக்ட் பண்ணும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சோப்பும் வந்து அவ்வளோ சீக்கிரம் கரையாது. இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே கிச்சனில் கஷ்டமான வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூண்டை தோல் உரிக்கிறது தான். அதுவும் நமக்கு நெகம்லாம் இல்லை அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம ரொம்பவே சிம்பிளாக கத்தி நெகம் இது எதுவுமே இல்லாமல் ஒரே ஒரு குஷி கிளிப்பை வச்சு பூண்டு தோல் எப்படி உரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே பூண்டோட மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 சைடு இருக்கும். இந்த 3 சைடு இருக்க தோலை ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிட்டோன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே மொத்த தோலும் ரிமூவ் ஆகிடும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குஷி கிளிப்பை எடுத்துக்கோங்க. குஷி கிளிப்போட அந்த பட்டையான சைடில் அந்த பூண்டோட ஒரு சைடில் இந்த மாதிரி வச்சு கீழே வரைக்கும் இழுத்துக்கிட்டே ப்ரெஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். அந்த கிளிப்பு வர வர அந்த தோலும் சேர்ந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பூண்டோட எல்லா சைட்லேயும் நம்ம மேலேருந்து கீழே வரைக்கும் ப்ரெஸ் பண்ணி இழுத்துட்டே வந்தோன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே பூண்டு தோல் வந்து ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த கீழ் சைடு இருக்க தோலை இந்த மாதிரி ஜஸ்ட்டு நம்ம விரலில் ப்ரெஸ் பண்ணி இழுத்தாவே போதும், பூண்டு தோல் வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இனிமேல் யாரும் நெகம் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டு கை வலிக்க பூண்டு தோல் உரிக்க வேண்டாம். ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பட்டை குஷி கிளிப் இருந்துச்சுன்னா போதும், நிமிஷத்தில் பூண்டு தோல் உரிச்சிடலாம். பாருங்கள், நான் இந்த மொத்த பூண்டையும் வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே உரிச்சிட்டேன். ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம தோல் உரிச்சதுக்கப்புறமா நம்மளோட நெகத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து இருக்காது. கிலோ கணக்கில் பூண்டு இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம உரிக்கும் போது நமக்கு அலுப்பும் தெரியாது, வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிரும். இந்த டிப்ஸ் வந்து கிச்சனில் சமைக்கிற எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மணிக்கணக்காக செய்கிற வேலையை நம்ம ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம். சின்ன பசங்க கூட இந்த மெத்தடில் ரொம்பவே ஈஸியாக பூண்டு தோல் உரிச்சிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பூண்டு உரிக்கும் போது நம்மளோட பூண்டும் வந்து கொஞ்சம் கூட உடையாது, அப்படியே நமக்கு முழுசு முழுசாக கிடைக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே இந்த மாதிரி மிளகு சீரகம்லாம் பார்த்திங்கன்னா மிக்சியில் தான் நுணுக்குவோம். சம்டைம்ஸ் நமக்கு கரண்ட் இல்லை, அர்ஜென்ட்டாக நமக்கு மிளகு சீரகத்தை பவுடர் பண்ணோன்னா ரொம்பவே சிம்பிளாக ஒரே ஒரு டம்ளரை வச்சு பவுடர் பண்ணிடலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம தேவையான அளவு மிளகு சீரகத்தை போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை பவுடர் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை எடுத்துக்கலாம். கட்டையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரத்தெல்லாம் தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சு நல்லா குத்துனிங்கன்னா போதும், அந்த மிளகு சீரகம்லாம் ரொம்ப ஈஸியாகவே பவுடர் ஆகிடும். அது வெளியில் தெரிக்காமல் இருக்கிறதுக்கு கட்டையை சுற்றி இந்த மாதிரி ஜஸ்ட் கையை வச்சு கவர் பண்ணிக்கிட்டிங்கனாவே போதும். பாருங்கள், 1 மினிட்குள்ளேயே நம்ம மிளகு சீரகத்தை பவுடர் பண்ணிட்டோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். சம்டைம்ஸ் நம்ம மிக்சியில் கம்மியான குவான்டிட்டியில் வந்து மிளகு சீரகம் போட்டோன்னா அது வந்து அரையவே அரையாது. இந்த மாதிரி நம்ம டம்ளர் யூஸ் பண்ணும்போது எவ்வளோ கம்மியான குவான்டிட்டியாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாகவே நம்ம பவுடர் பண்ணிடலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கும் கரண்ட் பில் மிச்சமாகும். மிளகு சீரகம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நம்ம டம்ளரில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட இன்ஸ்டண்ட்டாகவே ரெடி பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு 3 பல் பூண்டை வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாவையும் போட்டு அதையும் தட்டி எடுத்துக்கிட்டேன். நமக்கு கஷ்டம்லாம் இருக்காது, ரொம்பவே ஈஸியாக கை வலிக்காமல் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நமக்கு கரண்ட்டு பில்லுமே மிச்சமாகும். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.